ஐநூறு கோடி கொடுத்தாலும் இந்த மாதிரியான காட்சிகளில் மட்டும் நடிக்கவே மாட்டேன் இந்த மாதிரியா நடிகர் ராமராஜன் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஸோ அந்த விஷயங்கள் தான் இப்போ இணையத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாக வந்துட்டு பரவிட்டு வருது. ஆக்சுவலாக போதைப்பொருள் தொடர்பாக நடிகர் ராமராஜன் பேசியிருக்கிற கருத்துக்கள் தான் இப்போ இணையத்தையே கலக்கிட்டு இருக்குது. தமிழ் சினிமாவில் தொண்ணூறு காலகட்டத்தில் முன்னணி நடிகர்களில் ஒருத்தராக இருந்தவர் தான் நடிகர் ராமராஜன் அவர்கள். ரஜினி, கமல் இந்த மாதிரியா ஸ்டைலான நடிகர்கள் இருந்த நிலையில வெறும் அரை ட்ரௌசரில் நடித்து அந்த படத்தை நூறு நாட்களுக்கும் மேலே ஓட வச்சவர் அப்படின்னா அது ராமராஜன் தான். ஸோ சினிமாவில் நடிக்க வந்த கொஞ்ச காலத்திற்குள்ளாரவே பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகர்கள் எல்லாரையுமே பின்னுக்கு தள்ளி அத்தனை பேரையுமே தன்னுடைய பக்கம் திரும்பி பார்க்க வச்சவர் ராமராஜன். அதுலேயும் இவர் கங்கை அமரன் இயக்கத்தில் நடித்த கரகாட்டக்காரன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கும் மேலேயே திரையரங்கில் ஓடி சாதனை படைச்சுது. இன்னும் கரகாட்டக்காரன் படம் ரசிகர்கள் மத்தியில் கொண்டாடப்பட்டுட்டு தான் வருது. இதற்கிடையே ராமராஜன் தன்னுடைய பல படங்களில் நடித்த நளினியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. திருமணத்துக்கு அப்புறமா இவங்களுக்கு ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தைய பிறந்துச்சு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரமாம் ஆண்டு ராமராஜனை விவாகரத்து செஞ்சுட்டாங்க நளினி. மேலும் ராமராஜனும் நளினியும் விவாகரத்து செஞ்சுக்கிட்டாலும் தங்களுடைய பிள்ளைகளினுடைய திருமணத்தை சேர்ந்தே தான் நடத்தியிருந்தாங்க. ராமராஜனுடைய மகள் அருணா பிரபல தனியார் வங்கியில வழக்கறிஞராக பணியாற்றிட்டு வராங்க. இப்போ நளினி சின்னத்திரை சீரியல்களில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ராமராஜன் தன்னோட அரசியல்ல அதிகமாக கவனம் செலுத்திட்டு வராரு. இப்படி ஒரு நிலையில தான் இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா ராமராஜன் தமிழ் சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கிறாரு. இவர் சாமானியன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தை ரமேஷ் அப்படிங்கிறவர் தான் இயக்குறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய போஸ்டர் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் வெளியாகி இருந்துச்சு. இந்த படத்தோட ஷூட்டிங் முடிந்த நிலையில் இந்த படத்தை வெளியிடுற பணிகள் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துட்டு இருக்குது. ஸோ அதுக்காக இவர் போன வருஷம் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியோட கலக்கப்போவது யாரு சாம்பியன் சீசன் ஃபோரில் வந்துட்டு ஒன் ஆஃப் the chief கெஸ்ட்டாக வந்து கலந்துக்கிட்டாரு. இந்த நிலையில் போதைப் பொருள்கள் குறித்து நடிகர் ராமராஜன் சொன்ன கருத்து தான் இப்போ இணையத்தில் வைரலாகுது. சிகரெட், குடி போன்ற போதை தர பொருட்களை சினிமாக்களில் அதிகமாக பயன்படுத்துறதுனால தான் நிஜ வாழ்க்கையிலையுமே அதிகமாக இதை யூஸ் பண்ணுறாங்க. இது வர்ற தலைமுறையினரை ரொம்பவே பாதிக்கிற வகையில் அதிகமாகவே இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இது குறித்து ரீசெண்டாக ராமராஜன் அளித்த பேட்டியில் ஐநூறு கோடி கொடுத்தாலுமே நான் இந்த மாதிரியான படங்களில் சிகரெட், சரக்கடிக்கிற காட்சிகளில் நடிக்கவே மாட்டேன் இந்த மாதிரியா சொல்லியிருக்கிறேன். அதோட பெரும்பாலும் ராமராஜன் படங்களில் போதைப்பொருள் சம்பந்தமான காட்சிகளில் நடித்ததே கிடையாது அப்படிங்கிறத குறிப்பிடத்தக்கது. இப்போ இந்த தகவல் தான் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. இதை பார்த்து பலருமே வந்துட்டு ராமராஜனை பாராட்டிட்டு வராங்க. எஸ், கண்டிப்பாக எல்லா நடிகர்களுமே இந்த மாதிரியான ஒரு கொள்கைகளை வந்துட்டு அவங்க ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சமூகத்தில் நிறைய தவறுகள் குறைக்கப்படுறதுக்கு மேபி சான்சஸ் அதிகம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because இப்போ இருக்கிற இளம் தலைமுறையினர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சினிமா மோகத்தில் சினிமாவில் என்ன பார்க்குறோம் அதை நடைமுறையில் செஞ்சு பார்க்கணும் அப்படிங்கிறதுல வந்துட்டு அதிகமாகவே ஆர்வம் காட்டுறாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரியான சமூகத்தை சீர்கெடுக்கிற வகையில் வர்ற விஷயங்களை வந்துட்டு கண்டிப்பாக இந்த மாதிரியான நடிகர்கள் முன்னெடுத்து அதை தடுத்தாங்க, இல்லை அதை வந்துட்டு அவங்க நடிக்கிறத அந்த திரையில் காட்டுறதை கைவிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான குற்றங்கள் குறையிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ எனவே நடிகர் ராமராஜன் அவர்களினுடைய இந்த பாலிசி குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.